லா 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 லா. ஆமா, இன்னைக்கு சண்டே. ஆ பங்கஜம் பங்கஜம்,
சொல்லுங்கோண்ணா சொல்லுங்கோண்ணா.
ஓ இங்கதான் இருக்கியா?
ஆமாம் ஆமாண்ணா சொல்லுங்கோ.
சமயக்கட்டுல இருந்து வந்துட்டியா நீ? ஆ ஆ என்ன நீ இன்னைக்கு ஒரு சொரத்தே இல்லாம இருக்கிய. இன்னைக்கு சண்டே பங்கஜம், இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல் நம்ம ஆத்துல?
ஆ
நான் காத்துட்டு இருக்கேன் உன் கை மனத்தை டேஸ்ட் பண்ண, ருசி பார்க்க.
மனசே சரியில்லைண்ணா எனக்கு.
என்ன என்னாச்சு என்னாச்சு பங்கஜம், இப்படி நீ இருக்க மாட்டியன்னு நான் நல்லா கலகலப்பா இருப்பிய, இப்ப என்ன ஆயிடுத்து உனக்கு?
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா மனசே சரியில்லைண்ணா. அதான் சொல்லுவேன் இல்லைண்ணா, என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கா அப்படின்னு அடிக்கடி உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருப்பேளே, அவளும் நம்ம ஆற்றுக்கு வந்து வந்துட்டு போவாளே.
ஆமால்ல, நான் நான் வெளியே போன் பண்றச்ச நான் அவ வீட்டுல தான் இருக்கிறேன்னா சித்த நான் வந்துடுறேன், அடுத்த தெரு தானம்மா அவ வீடு.
ஆ ஆ நீ சொல்லுவேண்ணா. ஆ ஆமாண்ணா, அவளுக்கு உங்களுக்கு தான் தெரியுமே.
ஆ
அவன் ம அந்த மகேந்திரன் ஒருத்தன், அவனுக்கு அவன் திடீர்னு சூசைட் பண்ணிட்டானா.
ஆ அச்சோ, என்னடி சொல்ற?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இருபத்தி நாலு வயசு தானா அவனுக்கு. மனசே சரியில்லைண்ணா எனக்கு. அதான் ஒன்றுமே ஓடவே இல்லைண்ணா, அப்படியே வந்து உட்காந்துட்டேன். ஹாஸ்பிட்டல் அப்படியே தொங்கிட்டு இருந்தாண்ணா. அப்பா வந்து பார்த்தது அப்படியே மனசே இல்லாமல் பக்கத்து ஆத்துக்காரங்களாம் ஓடி வந்து அவனை தூக்கிட்டு போய் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருக்காண்ணா, இன்னும் வரல, ஒரு விஷயமும் தெரியல. அதை பார்த்துட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டேண்ணா, மனசே கேட்கலண்ணா. சின்ன பையன்ண்ணா, ஒரே புள்ள அவங்களுக்கு, புள்ளையாண்டான் இப்படி பண்ணிட்டாண்ணா.
ம்
அதுதான் எனக்கு தா தாங்க முடியலண்ணா, அழுகையாக வந்துடுச்சு. சரி அவங்க ஆற்றுல அது எல்லாரும் அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டாளா, சரி அங்கே எதுக்கு இருப்பானே, நம்ம ஆற்றுக்கு வந்துட்டா கொஞ்சம் மனசு ஆகுமேன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டேண்ணா.
ம்
என்ன பண்ணுறதுண்ணா, ஒன்றுமே தோணலைண்ணா.
அட
ஒரே புள்ள அப்படி வளர்த்தா அவங்க. இந்த பையனுக்கு என்னதான் தோணுச்சுன்னு தெரிலண்ணா, அவங்க அம்மா ஷாலில் எடுத்து தூக்கு போட்டுட்டாண்ணா.
பாவம், அட கிறுக்கு போய ஏம்மா,
ம் ம்
இருபத்தி நாலு வயசு போற வயசா இப்படி செஞ்சுட்டானே.
ம் ஆ ம். அவன் அம்மா அப்பாவை கூட யோசிச்சு பார்க்கல. நான் யோசிச்சு பாருங்களேன், ஒரே புள்ள, அவன் அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பா. ஆ சொல்லுங்க, நல்ல வசதி வேற, பணம் காசு எல்லாம் இருக்கு.
ஆமா, அவன் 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 வந்து அவளுக்கு ஒரே பையன் தானே.
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா, அதாண்ணா மனசு கஷ்டம். கொஞ்ச நேரம் கூட யோசிச்சே பார்க்கல பாருண்ணா. அம்மாவும் அப்பாவும் எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காண்ணா.
ஆ
இவனை கூப்பிட்டுருக்கான், இவன் வரலைன்னு சொல்லிட்டான். இவன் மனசுல என்ன இருந்ததுன்னு தெரியல.
ஓ
அப்புறம் அங்க போயிட்டு சரி சாப்பிட்டியாடான்னு இவனுக்கு கால் பண்ணியிருக்கா, ஃபோனே இவன் எடுக்கலண்ணா. இவன் எடுக்கலையேன்னு சொல்லிட்டு அவன் அக்காவுக்கு பையனுக்கு கால் பண்ணியிருக்கான்.
அச்சோ.
டேய் அவனை கொஞ்சம் பாருடா, அவன் ஃபோன் எடுக்கல, தூங்கிட்டானான்னு போய் பாருடான்னு கேட்டிருக்காங்க.
அவன் சரி என்னன்னு சொல்லி எடுக்கலையேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்.
சரி.
பார்த்தா உள்கதவு போட்டு திறக்கவே இல்லை. சரி ஃபோன் சைலண்ட் மோட் போட்டு தூங்குறானோன்னு சொல்லிட்டு அவ்வளோ நேரம் தட்டியிருக்கான் அந்த பையன். அவன் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தாத்துக்காரெல்லாம் வந்துட்டான், ஏன்பா இவ்வளோ நேரம் தட்டுற அப்படின்னுட்டு.
அடாடா. சரி. ஆ
உள்ள இருக்கிறான், அவன் எடுக்கவே இல்லை, நானும் ஒரு மணி நேரமா தட்டுறேன் அப்படின்னோடனே எல்லாரும் சேர்ந்து தட்ட ஆரம்பிச்சிட்டா. அப்ப கூட அவன் எழுந்து வெளியே வரல.
அடடாடா. ஆ
அப்புறம் பார்த்தா சரி கதவு உடைச்சிடலான்ட்டு உள்ள உடச்சி போய் பார்க்கறான், அப்படியே தொங்கி கிடக்குறானாண்ணா.
அடா ஏன் என் பங்கஜம் அது என்ன லவ் ஃபெயிலியரா பங்கஜம்?
ஆ ஆ அப்படிதான் அப்படிதானா நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுச்சு. அவ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஃபோன் அடிச்சு அடுத்த செகண்ட் கார்ல தூக்கிட்டு ஓடி வந்துட்டா.
ம்
வந்துட்டான்.
ஓ
அதை கேட்டோன்னு தான் நானும் ஓடி போனேன். எடுத்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டானா. எனக்கு ஒண்ணுமே கையும் ஓடல காலும் ஓடல, நான் மனசே விட்டு போச்சுண்ணா.
அச்சோ.
இந்த பிள்ளைங்க என்னன்னா அம்மா அப்பாவை நினைச்சே பார்க்க மாட்டாளானா?
இல்லை, நான் லோகத்துல பிரச்சனை இல்லாதவா மனுஷன் இருக்காளோ?
ம் ம் ம்
உனக்கு நேக்கு இல்லையா? நோக்கு தெரியும்.
ம் அதாண்ணா.
நான்லாம் பிஸ்னஸ் லாஸ் ஆகி உச்சத்துல விரக்தியில போய் நாமெல்லாம் கூட ஏதாவது பண்ணிக்குவோமான்னு கூட நான் ஒன்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம் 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 நான் எத்தனை தடவை அபச்சாரம் அவெல்லாம் பேசாதீங்க. நான் எவ்வளவோ இருக்குண்ணா வாழ்க்கையில, உலகம் எவ்வளோ, இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுண்ணா, நம்ம ரெண்டு பேருக்கா வாழ்க்கை வாழ முடியாதுண்ணா, எத்தனையோ வேலைகள் செய்யலாண்ணா அப்படின்னு சொல்லி நான் எத்தனை தடவை சொல்லுவேண்ணா. ம் அந்த ப ம் ம்
அது நான் இவன் இவன் வந்து பிளான் பண்ணியிருக்காம்மா.
ம்
அவங்க அம்மா அப்பா இல்லாத நேரம் பிளான் பண்ணிட்டாம்மா.
ஆமா ம் ஆமாண்ணா. சரி மனசே கேட்கல.
ஆ பாவம்.
வே வேற புள்ள இருந்தா கூட பரவாயில்லண்ணா, ஒரே புள்ளைய பெத்து வச்சிருக்கா.
அதான்
அவன் அவங்க அம்மா அப்பாவை நினைச்சு பார்க்கணும் இல்ல. நான் இந்த சூசைட் பண்றவாளுக்கெல்லாம் இது தோணாதானா? நம்ம இல்லைன்னா நம்ம அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுவா, நம்மளை எப்படிலாம் வளர்த்தா, அவங்க படாத கஷ்டமா நம்ம பட்டுட்டோம்.
அம்மா கஷ்டப்படுவா.
எதுவா இருந்தாலும் அம்மாட்ட பேசலாம் இல்ல, இல்லைண்ணா இல்ல அப்பாட்ட பேசலாம்ல.
அதான்
அப்பா எனக்கு இந்த பிரச்சனைப்பா, அம்மா எனக்கு இந்த பிரச்சனைம்மா.
ஏன்னா இல்லை, இவன் அவன் அவன் ஒரு முட்டா பையன்.
ஆ ம் ஆ
அவன் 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 அம்மாட்டையோ அப்பாட்டையோ இந்த பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு இருந்தா அவ ஏதாவது அவன் அம்மா வந்து என்ன சொன்னாலும் அவனுக்கு செஞ்சு கொடுப்பாளே அவ ரெண்டு பேரும்.
ம் ம் ஆமாண்ணா.
ஆ
ஒரே புள்ள, ஒரு புள்ளைக்கு செய்ய முடியாததானா? அந்த பசங்க அம்மா அப்பா கிட்ட பேச ஏன்னா இவ்வளவு யோசிக்கிறா? யாரோ ஒரு பொண்ணு கிட்ட கெஞ்சிட்டு நிக்கிறா, ஆஹ் இல்லைன்னா நான் அது செய்ய மாட்டேன் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கிறா.
ஆ
அம்மா அப்பா கிட்ட வந்து பேசுனா என்னன்னா, இந்த பேச்சே இல்லாத வாட்டி தானா இன்னைக்கு இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குள்ளயும்.
அதானே. ஏ
யாரும் வீட்டுல உட்கார, இப்ப நீங்களா இருந்தீங்கன்னா ஆ ஆ
நீ ஃப்ரெண்டுகிட்ட கூட சொல்லலாம்ல. நான் என்ன சொல்றேன், தோப்பனாட்டையும் தாயார்ட்டையும் சொல்ல முடியாதுன்னு கூட வச்சுக்குவான்.
ம்
அவன் அவன் ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பான், அவன்கிட்ட சொல்லலாம்.
ம் ஆமாண்ணா.
ஏன் எப்பயுமே தன்னிச்சையா அந்த இந்த தற்கொலை பண்ணிக்கிறவாள்லாம் ஒரு விஷயம் யோசிக்கணும்.
ம் ம்
இந்த உலகத்துல இந்த லோகத்துல மாத்த முடியாத எதுவுமே இல்லை.
ம் ம் எத் ஆ ஆமாண்ணா.
எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லை.
ம் ம்
லவ் ஃபெயிலியர்ன்றது அது ஒருத்தனுக்கு ஒருத்திய பிடிக்கும், அவளுக்கு அவனை பிடிக்காம போகலாம்.
ம்
இவனுக்கு இவனை பிடிக்கிறவன் ஒருத்தி லோகத்துல பிறந்து இல்லாமலா இருப்பா.
ஆனா எவ்வளோ பேர் இருக்காண்ணா அந்த உலகத்துல, அழகழகா லட்டு லட்டா இருக்காளே. நான் பொம்பளை பிள்ளையும் சரி ஆம்பளான் ஆம்பளை பிள்ளையும் சரி அவ்வளோ அவ்வளோ அழகழகா இருக்கா.
ஆஹ்
என்ன அழகா இருக்கிறா.
ஆஹ் இவ இவ இல்லைன்னா ஏன் அதானே
இவ இல்லைன்னா இன்னொருத்தி. என்ன நான் சொல்றீங்க? வாழ்க்கை ஒருத்தரை நம்பியா நான் வாழ போறோம் நம்ம? அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேண்ணா. ஏன் இப்படி யோசி.
அதாவது.